திருத்தூதர் பணிகள் 12ஆம் அதிகாரத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அக்காலத்தில் ஏரோது அரசன் திருச்சபையை சார்ந்த மக்கள் சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அடுத்ததாக பேதுருவை சிறைப்படுத்தினான். அவரது வழக்கை கேட்பதற்கு முந்தின நாள் ஆண்டவரின் தூதர் அவரை சிறையிலிருந்து விடுதலை செய்ததை நாம் வாசிக்கின்றோம். அன்று பேதுருவை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வர எந்த நீதிமன்றமோ எந்த ஒரு நீதிபதியோ அரசியல் தலைவர்களோ இல்லை. மாறாக ஒரு மூடிய அறையில் கூடியிருந்து சீடர்கள் ஜெபித்தார்கள். பேதுருவின் விடுதலைக்காக ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் போது அங்கு கடவுளின் சக்தி இறங்குகின்றது. கடவுளின் தூதர் அங்கு வந்து சங்கிலியால் கட்டப்பட்ட பேதுருவை அந்த கட்டுகளை அவிழ்த்து அவரை சிறையிலிருந்து விடுதலை செய்கின்றார். உலக சக்தியால் அல்ல, மாறாக உருக்கமான கூட்டு ஜெபத்தின் வழியாக அடிமைத்தனத்தின் சங்கிலி உடைக்கப்பட்டது. சங்கிலியால் கட்டப்பட்ட பேதுரு விடுவிக்கப்பட்டார். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, அரசியல் தலைவர்களின் சக்தியால் நாம் தினமும் வாழவில்லை. மாறாக நம்மை மீண்டெடுத்து மகனாக மகளாக மாற்றிய இறைவனின் அருளால் நாம் வாழ்கின்றோம் என்பதை மறக்க வேண்டாம். ஆமேன்.